எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு கருத்து பார்க்க போறோம். ஆஹ் இயேசுப்பா பிறந்த மாதம் டிசம்பர் மாதம். இதை குறித்ததான ஒரு காரியம், சாபத்தை இயேசு மாற்றுகிறவராக இருக்கிறார். முதலாவது நம்ம பாவத்தை குறித்து பார்த்தோம். ஏனையா இயேசு இந்த உலகத்திற்கு வரணுங்கிறதுல பார்ட் ஒன்று, பாவத்திலிருந்து இயேசு விடுதலை கொடுக்க வந்தாருன்னு பார்த்தோம். ரெண்டாவது, சாபத்தை போக்குறதுக்கு, நீக்கிறதுக்கு, அதனுடைய அஹ், வலிமையிலிருந்து நம்மளை மீட்டுக் கொள்ளும்படியாக இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். உபாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல இப்படியாக போடப்பட்டிருக்கிறது, இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆசீர்வாதமும் சாபமும் நம்மளுக்கு முன்பாக இருக்கிறது. நம்ம எதை தெரிந்து கொள்ளுகிறோம் என்பதை தான் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். எதையெல்லாம் செய்யும் இந்த சாபம் என்று பார்க்கலாம். கற்பனைக்கு முதலாவது நம்ம கீழ்ப்படியாமல் போனால் சாபம் வரும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அப்போ கற்பனைகள் எவை? கற்பனைகளுக்கு நான் கீழ்ப்படுகிறேனா? நான் கீழ்ப்படியாத போது சாபம் என்னை தொடர்ந்து வருகிறது என்று பார்க்கிறோம். இரண்டாவது, வேறே தேவர்களை பின்பற்றுவீர்களானால் சாபம் வரும் என்று சொல்லி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏ உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு, சாபத்திற்குள்ளாகாத படிக்கு விக்கிரகங்களை உன் வீட்டிலிருந்து எடுத்து போடுவாயாக. எவ்வளவு நல்லா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சாபம் எப்படி வருதா? வேறே தேவர்களை நம்ம பின்பற்றி போகிறதுனால. பதினொன்னு இருபத்தி எட்டுல நம்ம பார்க்கிறோம். அப்புறம் ஏழு இருபத்தி ஆறுல சாபத்திற்கு உள்ளாகாதபடிக்கு நாம தான் உள்ளாக்குறோம், சாபத்துக்குள்ளாக நாம தான் செல்லுகிறோம் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்போ விக்கிரகங்களை உன் வீட்டிலே கொண்டு போகாயாக. எது சாபத்துக்கு உள்ளானது என்பதை நாம் அறிந்து கொள்வோமானால் அந்த காரியங்களை நாம் செய்ய மாட்டோம். அதாவது அருவருப்பானதை உன் வீட்டிலே கொண்டு போகாயாக என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது காரியம் நம்ம பார்க்கிறோம், அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, சாபம் எப்படியெல்லாம் வருகிறது? நம்ம அஹ், தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை செய்து தங்கள் மேல் சாபத்தை வருவித்துக் கொள்ளுதல். மூன்றாவது பாயிண்ட் நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. இங்க பார்க்கிறோம், ஏலியினுடைய குமாரர்களை குறித்து.
சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறார்கள். தேவனுக்கு பிடிக்காத காரியங்கள், தேவன் அருவருக்கிற காரியங்களை அவர்கள் செய்து சாபத்தை தங்கள் மேல வருவித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் மூன்று பதிமூன்றுல போடப்பட்டிருக்கிறது. நான்காவது சாபம் எப்படி வருகிறதா, சங்கீதம் நூத்தி ஒன்பது பதினேழுல சொல்லப்பட்டிருக்கிறது. சாபத்தை விரும்பினால் அது அவனுக்கு வந்தது, வரும். அப்போ சாபத்தை விரும்புகிறார்கள். நான் வாழ்ந்து என்னையா பிரயோஜனம், யாருக்கும் பிரயோஜனம் இல்ல, நான் செத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அநேகர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்புறம் நமக்கோ எதிரிகளுக்கோ மற்றவர்களுக்கோ நம் சாபத்தை விரும்பக்கூடாது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஐந்தாவது சாபம் நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி மூன்றுல போடப்பட்டிருக்கு. துன்மார்க்கன் வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது என்று போடப்பட்டிருக்கு. துன்மார்க்கன் யாரையா துன்மார்க்கன்? மற்றவர்களை கெடுத்து நான் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் துன்மார்க்கன். ஆதலால் துன்மார்க்கமாய் நம்ம வாழ்ந்து சாபத்தை நம்ம வருவித்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சாபத்தை விரும்பக்கூடாது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆறாவது காரியமாக மிக முக்கியமான காரியம், சாபம் எப்படி வருகிறது என்று நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது. தன் கண்களை ஏழைக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வருமா. நம்ம கண்ணுக்கு எதுக்க இருக்கிற பிச்சைக்காரர்களோ ஏழைகளோ உதவியற்றவர்களோ அவர்களுக்கு நம்முடைய கண்களை விலக்குவோமானால், உதவி செய்ய நன்மை செய்ய பலன் இருந்தோ செய்யாமல் போனால் அது பாவம் என்று போடப்பட்டிருக்கிறது. தன் கண்களை ஏழைக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். சாபங்கள் எல்லாம் எப்படி வந்தது என்று சொல்லி நம்ம பார்த்தோம். இருக்கிறவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடாது, அவர்கள் திரும்ப வந்து நம்மளுக்கு அதை செய்து விடுவார்கள். உதவி அற்றவர்கள், ஏழைகள், மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டவர்கள், தனிமைப்படுத்தப்பட்டவர்கள், யாரையா எனக்கு உதவி செய்வாய் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நம்ம நன்மை செய்ய வேண்டும். அது ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஊழியங்களாக இருந்தாலும் சரி, கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். சாபம் என்னெல்லாம் கொண்டு வருது, எப்படிலாம் வருகிறது என்று சொல்லி நம்ம பார்த்தோம். ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புறேன். சாபத்துக்கு வந்துருச்சு சாபம், இதெல்லாம் நான் செய்யல, பின்பற்றல, என்ன குடும்பத்துல சாபம் இருக்கு, எந்த காரியத்தை எடுத்தாலும் அது சக்சஸ் ஆக மாட்டேங்கி, எதை தொடங்கினாலும் அது ஃபெயிலியர் ஆயிடுது, ஒரு முன்னேற்றம் இல்லை, ஏதோ ஒரு சாபம், ஏதோ ஒரு குடும்பத்துல ஆசீர்வாதம் குறைவாக இருக்குது என்று சொல்லி நீங்க எண்ணிக்கொண்டு இருக்கிறீங்கல்ல, கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்கல்ல, அதுக்கு நிவாரணத்தை நான் சொல்ல போறேன். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு ரெண்டு, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது.
ஒருவேளை காரணத்தோடு யாராவது உங்க மேல சாபம் போட்டுட்டாங்களா? ஏசப்பா கிட்ட வாங்க, ஏசப்பா நீக்குவாங்க. காரணம் இல்லாம சாபம் போட்டாங்களா? பிரச்சனையே இல்லைங்க, ஏசப்பா கிட்ட நீங்க வாங்க. சகரியா எட்டு பதிமூன்றுல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாயிருந்தீர்கள். சாபம் மோசமானதுங்க. நான் உங்களுக்காக அதை வாசிக்கிறேன். சகரியா எட்டு பதிமூன்றுல போடப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சாபத்துல இருந்து யாருங்க என்னை விடுவிப்பா? இந்த சாபம் எப்போது என் வாழ்க்கையில இருந்து மாறும்? யாரு மாற்றுவா? இந்த சாபமே எனக்கு ஒரு பயத்துக்குள்ள கொண்டு போயிருச்சு. இந்த சாபத்துல இருந்து மீண்டு வருகிறதுக்கு எனக்கு வழியே தெரியல. அதுதான் சொல்லுது எட்டு பதிமூன்றுல போடப்பட்டிருக்கிறது. ஆஹ், நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போல ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்படாதீங்கள், உங்களை கைகளை திடப்படுத்துங்கள். எவ்வளோ நல்ல காரியம் இல்ல? எங்க போனாலும் சாபம் மாறாதுங்க. எந்த பரிகாரம் செய்தாலும் சாபம் மாறாதுங்க. ஏசப்பா கிட்ட வந்தா மாத்திரம்தான் உங்களுடைய சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இயேசுவண்ட வாங்க. அது கர்ம பாவமா இருக்கலாம், எந்த பாவமா, முற்பிதாக்களுடைய சாபமா இருக்கலாம், முற்பிதாக்களுடைய காரியங்களாக இருக்கலாம். இதுல இருந்தெல்லாம் எனக்கு நான் எப்போ நன்மை வரும், இந்த சாபம் போய் எப்போ எனக்கு நன்மை வரும் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கல்ல. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்குற நீங்க ஆறு காரியத்தை பார்த்துக்கோ. சாபம் எப்படிலாம் வருகிறது, அதை எப்படி மேற்கொள்ள வேண்டும். இயேசு கிட்ட வந்தா மாத்திரம்தான் அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஒருவேளை நம்ம புறஜாதிகளுக்குள்ள சாபமாய் இருந்திருக்கலாம், ஆனா அதை ஆசீர்வாதமாக மாற்றுகிறதுக்கு இயேசு அண்டை வாருங்கள். இயேசு இந்த உலகத்துல அதுக்காக தான் வந்தார். ஜனங்களுடைய சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக ஒரே இரட்சகர் இந்த பூமியில வந்து பிறந்தார். அதுதான் Christmas. God bless you. Thank you.